டேய், என்ன பண்ற?
இது சாமி, அதான் கொஞ்சம் குடிச்சு பார்த்தேன் தண்ணிய.
இதை வேணா குடிச்சா? டேய், இது தீர்த்தம் நினைச்சியா?
கொஞ்சம் உப்பு கரைக்கி சாமி.
உப்பு கறிக்கா வேணாச்சிங்க, அது தீர்த்தம்டா, என்னோட சிறுநீர்டா, மோத்திரம்டா.
இது மூத்திரமா?
ஆமாடா.
அது எதுக்கு சாமி இங்க வச்சிருக்கீங்க?
டேய், அது ஓத்தமே இது இது ஒண்ணுக்கு போடா.
ஆ
அது பொம்பளை வந்துட்டே இருந்தா, அதனால அதை பிடிச்சி வச்சு இங்க வச்சிருந்தா போக ஊத்திட்டு போட வந்தா. இதை போய் குடிச்சிருக்க. இப்ப எதுக்குடா நீங்க வந்தா?
சாமி, ஒரே பிரச்சனை சாமி,
என்னதான்டா பிரச்சனை?
ஒரே பிரச்சனை சாமி.
அதுதான்டா என்னதான்டா பிரச்சனை?
சாமி அதான் ஒரே பிரச்சனை சாமி.
டேய், நானே பல பிரச்சனை இருக்கேன், நீ இது ஒரு பிரச்சனை ஆக்கிறத. உண்மையை சொல்லு, என்னதான் பிரச்சனை?
சாமி பொண்டாட்டி வீட்டுல ஒரே பிரச்சனை சாமி.
பொண்டாட்டியால பிரச்சனையா? டேய், பொண்டாட்டில ரெண்டு வகை இருக்கு. அதாவது நாட்டுல பத்து சதவீத பொம்பளை வந்து புருஷன் பேச்ச கேட்டு மாமியாருக்கு சொல் பேச்சு கேட்டு அடங்கி நல்லபடியா குடும்பம் நடத்துறவங்க பத்து சதவீதம் இருக்காங்க.
ம் மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் சாமி.
உனக்கு வாச்சிருக்காளுங்களே அதுதான்.
சாமி இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா சாமி?
டேய், அதை தீர்க்க முடியாம தண்டா நான் இங்க வந்து உட்காந்துருக்கேன். போடா, போய் வேலை வேற இருந்தா பாடுறா, போடா.
சரி வரேன் சாமி.
டேய் வா.
சாமி.
இருடா, தினார் எடுத்து ஊதி சொன்னா தப்பாவே நினைக்காதே, போ, நல்லா போ. என் பயவுல எப்ப பார்த்தாலும் தப்பாவே நினைக்காது. சாமியார்னாலே ஒரு சல்லாப சாமியார் நினைக்காது. இப்படி ரொமான்ஸ் பண்ணி தொழில் மயிரா விளங்கும். சிஷ்யங்க அங்க சாமியார் தான் அந்த பண்ணு பண்றாங்கன்னா இங்க நான் ஒழுங்கா இருக்கேன். சிஷ்யங்க இவ்வளவு கூடல் பண்றாங்களே, ஒரே ஊடலு ஒரே கூடலு. சே சே, இதை பார்த்தா மனசு ஒரே நெருடலா இருக்கு. அப்பா, ஓம் நம சிவாய.
சாமி சாமி
கண்ண முன்னால அந்த உச்சி உச்சி தானே கேட்க. ஐயோ இவன் ஏய், என்ன உச்சி உச்சி மறுபடியும் வா, ஒரு தேனை மண்ணை விடுகிறா. சே, இந்த தயிர் சாதம் வாங்க போனவங்களும் என்ன ஆளக்கான பா, கொலப்பட்டினியா வேற இருக்கு.
நான் பாட்டு வரேன் சாமி.
நீ தனியா போ, நீ தனியா போ, நீங்க உட்காரு. அதென்ன உச்சி உச்சி உச்சின்னு அவன்கிட்ட கொடுத்த? நான் இருக்கேன்ல புருஷன் அது, அதான் அவனை விட்டுரு, அவன் ஒண்ணுக்காக மாட்டான்.
புருஷன் சார்.
அம்மா கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் அது?
பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க சாமி.
பன்னெண்டு வருஷம். உச்சி உச்சி தானா?
ஆமா சாமி,
வாங்கிட்டு வர்றேங்க சாமி.
ஏய், நான் உன்னை என்ன சொன்னேன்? தயிர் சாதம் தானே போட சொன்னேன்.
இங்க வேலை இருக்கு சாமி நிறைய.
இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன், நீ அந்த வேலையை பாரு.
எங்க அப்பனையே நம்ப மாட்டேன் இதுல.
எப்பவுமே இப்படித்தானா?
எப்பவுமே இப்படிதான் சாமி, பக்கத்துலயே இருப்பாரு.
ம்.
சாமி.
இல்லப்பா, அந்த தியானத்துல சக்தி அப்படியே இழுக்குப்பா.
சிவன் இங்க இருக்கு சாமி.
நீ இருக்கப்பதான் எவ்வளவு பிரச்சனை, போக மாட்டானோ. ஏப்பா வேற ஏதாவது கடைக்கு போயிட்டு வரியா?
இல்லை சாமி, நான் இங்கே தான் இருப்பேன் சாமி.
கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரியா?
இல்லை சாமி, உங்களுக்கு பாதுகாப்பு நான் இங்கே இருக்கிறேன் சாமி.
நீ இருக்கதானே எனக்கு பிரச்சனை. சரி இருக்கும். ஓ.
சாமி.